இவங்களோட பேரை வச்சு இன்ஸ்டாகிராம்ல பல ஆயிரம் மோசடி செய்து வருகிறார்கள் பெண்களிடம். அதை பத்தி நான் ஷேர் பண்றேன். என்னோட ரிலேஷன் ஒருத்தவங்க அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கவங்க தான் இந்த மேஸ்மா சிக்னேச்சர் அப்பரல் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ஆடையை வந்து இவங்க விற்பனை செய்து வருகிறார்கள். இவங்களோட பெயரை வைத்து பல ஆயிரம் மோசடி செய்து வருகிறார்கள் சில ஃப்ராட்ஸ்டர். எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேஸ்மான்றவங்க ஒரிஜினல் அக்கௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அவங்க போட்டிருக்க போஸ்டர்ஸ் மற்றும் ப்ரொஃபைல் எல்லாமே அதே மாதிரி வச்சு அந்த ஒரிஜினல் அக்கௌண்டோட ஃபாலோவர்ஸ் மற்றும் லைக் கமெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா சில அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு, அவங்களுக்குலாம் இவனுங்க ஃபாலோ ரெக்வஸ்ட் கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆஃபர் வந்து இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 5 ட்ரெஸ் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு தரப்படும் மற்றும் 10 ட்ரெஸ் வந்து வெறும் 800 ரூபாய்க்கு 800க்கு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசையை தூண்டுறானுங்க.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக்.
அவங்கள்ட்ட டெக்ஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்போது, சரி நீங்க வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப் வந்தாதான் நீங்க புக்கிங்கை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்புக்கு வர வச்சு ஃபர்ஸ்ட் அவங்க அட்ரஸ் கேட்குறாங்க. அட்ரஸ் அதாவது வாங்க போறவங்களோட அட்ரஸ் கேட்குறானுங்க. அதுக்கப்புறம் QR கோடு அனுப்பிச்சிட்டு இந்த QR கோடுக்கு நீங்க பேமெண்ட் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கானுங்க. இவங்களும் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்களோட நம்பர் பிளாக் மற்றும் இன்ஸ்டாகிராம்லையும் பிளாக்.
கிணத்த காணாமா? இல்ல கிணத்து பக்கத்துல இருந்து பம்பு செட்டை காணாமா?
சத்தியமா கிணத்தை தான் காணோம். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு, அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க சார். இந்த
இதற்கடுத்து என்னோட ரிலேஷன் வந்துட்டு வேற நம்பர்ல இருந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க அந்த நம்பருக்கு, அப்பயும் அவன் போனை எடுக்கல. இதற்கடுத்து தான் என்னோட ரிலேஷன் ஐயோ நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாங்க. ஸோ நான் என்ன அட்வைஸ் பண்ணேன்னு பார்த்தோன்னா, 1930ன்ற நம்பரை தொடர்பு கொண்டு நம்ம என்ன லாங்குவேஜில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, இங்கிலீஷோ தமிழோ நம்ம லாங்குவேஜ் சூஸ் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட் தெரியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். ஸோ மக்களே, இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரிஜினல் அக்கௌண்ட் எதுவோ அதுகிட்ட மட்டும் நீங்க அவங்கள்ட்ட மட்டும் நீங்க தொடர்பு கொண்டு வாங்க முயற்சி செய்யுங்க. இது மாதிரியான ஃபேக் அக்கௌண்ட்டை வந்துட்டு பார்த்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு ஃபேக் அக்கௌண்ட் தெரியாம தான் நீங்க ஏமாறுவீங்க பெரும்பாலும். ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்க யாராச்சும் இளைஞர்கள்ட்ட நீங்கள் கேட்டீங்கனாலே அவங்க கொஞ்சம் தெளிவாக இது ஃபேக் அக்கௌண்ட் இது ஒரிஜினல்னு சொல்லி சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த மேஸ்மான்றவங்களும் நிறைய ஃபேக் அக்கௌண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான அவேர்னஸ் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்வை.